நூறு நாள் வேலை திட்டம் என்பது இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய கிராமப்புற ஏழைகளுக்கு உடல் உழைப்பை மட்டுமே நம்பி உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு உதவுவதற்காக, அவர்கள் இந்த நாட்டின் குடிமக்கள், அவர்கள் இந்த நாட்டிலே வாழ்வதற்கு தகுதி உள்ளவர்கள் என்ற அடிப்படையிலே அவர்கள் வேலை செய்வதற்கான உரிமையை அளிக்கக்கூடிய சட்டத்தை ரெண்டாயிரத்தி அஞ்சிலே மன்மோகன் சிங் ஆட்சியில் இருக்கும் பொழுது கொண்டு வந்தது. அதற்கு மிகப்பெரிய போராட்டம் சுதந்திரம் பெற்றதிலிருந்து கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள் போராட்டம். இடதுசாரி கட்சிகள் மொரார்ஜி தேசாய்க்கு ஆதரவு கொடுக்கும் பொழுது ஒரு கண்டிஷன் வச்சோம். அப்ப வந்தது வேலைக்கு உணவு திட்டம். அதுல பல பிரச்சனைகள். அதன் பிறகு மன்மோகன் சிங் ஆட்சிக்கு அறுபத்தி ஓரு எம்பிக்கள் இடதுசாரிகள் ஆதரவு கொடுக்கின்ற அந்த சூழ்நிலையில் இந்த திட்டத்தை உருவாக்க வேண்டும் என்ற நிர்பந்தம் அளித்தது இடதுசாரிகள். ஆக அந்த அடிப்படையிலே உருவான இந்த சட்டம் எண்பது ரூபாயிலே துவங்கியது. இன்றைக்கு முன்னூத்தி முப்பத்தி ஆறு ரூபாய் ஒரு நாள் கூலி. இந்த நாட்டில் இருபத்தி ஆறு கோடி விவசாய தொழிலாளர்கள் இருந்தார்கள். மோடி ஆட்சிக்கு வந்த பதினாலாவது வருடத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய நிதியை குறைத்து கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் கோடி ஒதுக்கிய அந்த நிதியை குறைத்து இன்றைக்கு அறுபதாயிரம் கோடி ரூபாய் மட்டுமே ஒதுக்கி இருக்கக்கூடிய ஒரு அவலம். இருபத்தி ஆறு கோடி விவசாய தொழிலாளர்கள் இந்த வேலை திட்டத்திலே பயன்பெற்ற பொழுது அதுல நிறைய பிரச்சனை இருந்து வேலை செய்யல, உட்கார்ந்துருக்காங்க, இப்படிலாம் பல பேர் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த திட்டம் என்பது அவர்கள் வேலை செஞ்சாலும் செய்யலனாலும் சாப்பிட வேண்டிய அவசியம் என்பது இருக்கிறது என்பதற்காக உத்தரவாதப்படுத்தப்பட்டது. அந்த கொண்டு வந்த வேலை உத்தரவாத சட்டம் என்பது மோடியின் ஆட்சியில் இப்பொழுது அது வேலை வாய்ப்பு திட்டமாக நூத்தி இருபத்தஞ்சு நாள் சொல்றான். நூத்தி இருபத்தஞ்சு நாள் இல்லை, முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் கூட நாம அதை வச்சுக்கலாம். கொடுத்தா தானே, இருந்தா தானே, பணம் இருந்தா தானே. ஆக இப்படி ஏராளமான குளறுபடிகள் அதிலே இருந்து கொண்டிருக்கிறது. அந்த வேலை செய்கின்ற உரிமையை அடிப்படை உரிமையாக்க அந்த சட்டத்தை இன்றைக்கு ஆட்சியாளர்கள் என்ன காரணம்? இவங்களுடைய விஷயம் மனு தர்மத்தை அடிப்படையாக கொண்ட ஆட்சி. அது ஏதோ சம்பந்தா சம்பந்தம் இல்லாம சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. மனுஸ்மிருதி சொல்றதும் ராஜ தர்மம்னு சொல்றதும் அவங்க ஃபாலோ பண்ணக்கூடிய அந்த சித்தாந்தம் என்னன்னு சொன்னா, சூத்திரர்கள் நாம சூத்திரர்கள் மேல் சாதியினருக்கு வேலை செய்வதற்காக படைக்கப்பட்டவர்கள். அவர்கள் செல்வம் சேர்ப்பதற்கு உரிமை இல்லை.
தொழிலாளர்கள், அந்த சூத்திரர்கள் தங்களுடைய கடமையைத்தான் செய்ய வேண்டும், உரிமையை கேட்கக்கூடாது என்று சொல்கின்ற சித்தாந்தத்தின் அடிப்படையில் அவர்கள் ஆட்சி நடத்துகின்ற காரணத்தினாலே நான்கு இருபத்தி ஒன்பது சட்டங்கள் இருந்தது. தொழிலாளர் நல சட்டம், நல வாரியத்தெல்லாம் இப்ப க்ளோஸ் பண்ண போறான். தமிழ்நாடு அரசு ஒரு அறுபதுக்கும் மேற்பட்ட நல வாரியங்களை உருவாக்கி கொடுத்துட்டு இருக்கு. அது எல்லாம் க்ளோஸ் பண்ணக்கூடிய அப்படிப்பட்ட நிலைமையில இன்றைக்கு மத்திய அரசாங்கம் நாலு சட்ட தொகுப்பா மாத்திட்டான். நூறு நாள் வேலை என்பதும் இது பார்த்தீங்கன்னா அந்த நூறு நாள் வேலை இந்த திட்டத்துடைய பெயரு Viksit Bharat guarantee, V M G, Rozgar and Ajeevika Gramin, V B G Ramji. அதுக்கு முன்னாடி Mahatma Gandhi national rural employment guarantee act சட்டமாக இருந்தது. இன்றைக்கு அதை எல்லாத்தையும் நீர்த்து போக செய்து இது வாயிலேயே நுழையல. இதுல என்ன கவனிக்கணும்னா, இந்திய உள்ள நுழைக்கிறதுன்றது உள்ள வந்துகிட்டே இருக்கு. ஒண்ணு, வேலை செய்யற அந்த உரிமையை பறிக்கிறான். காந்தி பேரை மாத்துறதை பத்தி ஒண்ணும் இல்லை. காந்தி போட்ட நோட்டு இருக்கிற வரைக்கும் காந்தியை பத்திரமா எல்லாரும் பாதுகாத்து தான் வச்சுக்கின்னு இருக்கிறான். இதே பிஜேபி கூட பார்த்து தான் வச்சிருக்கான். அதுலயும் கூட அதை காந்தி படத்தை மாத்தினாலும் மாத்திடுவோம் போல தெரியுது. ரூபா நோட்ல லட்சுமி, சரஸ்வதி, ராமர் படத்தை போட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதுக்கு எதிராக நாம போராட வேண்டிய சூழ்நிலை கூட உருவாகலாம் இவன் தொடர்ந்தானாக்கா. இப்ப காந்தி பேரை மாத்துறது இல்ல, வேலை செய்யற உரிமையை பறிக்கக்கூடிய, அதற்கான நிதியை குறைக்கக்கூடிய, அதனுடைய பெரும்பகுதி நிதியை மாநில சர்க்காரின் தலையிலே சுமத்தக்கூடிய ஒரு வேலை. இந்திய திணிக்கிறான்னா நமக்கு சமஸ்கிருதம் தெரியாது. ஆனா இப்ப வைக்கிற எல்லா திட்டத்துடைய பேரும் அந்த இந்தி சமஸ்கிருதம் கலந்த பேர்ல தான் இருக்கு. யாஷிகான்னு பேர் வைக்கிறோம் நம்ம பொண்ணுக்கு. அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? ஐயர் சொல்ற மந்திரத்துக்கெல்லாம் போகல, இந்தி எப்படி வருதுன்றதுக்காக சொல்றேன். யாஷிகான்னு பேர் வைக்கிறோங்க, ரொம்ப மாடர்ன் பேர் அப்படின்னு வைக்கிறோம். அதுக்கு அர்த்தம் பிச்சைக்காரின்னு அர்த்தம். யாஷிகா என்ற பெயர் வைத்தால் பிச்சைக்காரின்னு பேர் வைக்கிறோம்னு அர்த்தம். இன்னொன்னு ரொம்ப மோசம், அபர்ணான்னு பேர் வச்சோன்னா அம்மனமானவள். கேசவ்னு பேர் வைக்கிறான் நம்மாளு, சவரம் பண்ணக்கூடியவர்கள். ராக்கெட் உரம பிருத்வி, பிருத்விக்கு என்ன தெரியுமா? மண்ணாங்கட்டின்னு பேர். அவன் பேசுறதே தெரியாது, மந்திரம் ஓதுறான், எல்லாம் பண்றான், எல்லா திட்டத்துக்கும் வச்சு வாயிலே நுழையல. வி பி ஜி ராம்ஜி இதே மாதிரி ராம கோவிந்தம் போட்டுன்னு போற மாதிரி போயிட்டு இருக்க வேண்டியதுதான். அதுல இவ்வளவு விஷயம் பேரை மாத்துறதுக்காக மட்டும் இப்ப பண்ணல, ஒரு உரிமை.
மக்களுக்கு ஒண்ணுமே இல்லாம படிக்க தெரியாம கிராமப்புறத்துல ஏழை மக்களா இருக்கிற உடல் உழைப்பை மட்டும் நம்பி இருக்கிறவனுக்கான அந்த வாய்ப்பை பறிக்கக்கூடிய ஒரு கேடுகட்ட திட்டத்தை இன்றைக்கு நடத்து. இதே நேரத்தில் இங்க திட்டுறான், இங்க அந்த வேலை வாய்ப்பு பகோடா வித்து பொழிச்சிங்கன்னு சொல்ற ஆள் தானே. அதனால இந்த வேலை ஒரு அடிப்படை சட்டம். இதுல என்னன்னா, எனக்கு வேலை கிடைக்கலன்னா வேலை வேணும்னு பிடிஓ கிட்ட போய் மனு கொடுக்கணும். பதினஞ்சு நாள் முப்பது நாளுக்குள்ள ஒரு குப்புசாமின்றவர் எனக்கு வேலை வேணும்னு பிடிஓட்ட மனு கொடுத்தா அந்த ஒரு மாசத்துக்குள்ள வேலை கொடுக்கலன்னா வேலை செய்யாத காலத்துக்கான நிவாரணம் கொடுக்கணும். இந்த நூறு நாள் வேலையில் இருக்கிறது வேலை செய்யாமலேயே சம்பளம் கொடுக்கறதுக்கான ஒரு அற்புதமான திட்டம். அதை செதைச்சி செதைச்சி நாசம் பண்ணி இன்றைக்கு அதை அது ஒரு ஒரு பொருட்காட்சி மாதிரி வந்து வச்சிருக்கக்கூடிய இந்த நிலைமையைத்தான் மாநில சர்க்கார் கொடுக்கல. இங்க என்ன சண்டை இப்ப இருக்கிறதுல நூறு நாள் கொடுக்கல, மாசத்துக்கு நாலு நாள் மூணு நாள் கொடுக்குறான், வருஷத்துக்கு இருபது நாளை தாண்டல. இது எல்லாம் இதை நடத்துற அங்கிருந்து பணம் அனுப்பல, பணம் அனுப்பாதனால இங்க இருக்கிறவங்க எல்லாம் பிடிஓ ஆபீஸ் முன்னாடி தமிழ்நாடு சர்க்காரை எதிர்த்து போராட்டம் நடத்த வேண்டிய நிலைமை. அந்த கோபம்லாம் இங்க தங்க இங்க இந்த மாநிலத்தை ஆளக்கூடிய ஆட்சிக்கு எதிராக போற அவ்வளவு சூட்சுமமாக மோடி அரசுடைய அந்த நடவடிக்கைகள் இருந்துட்டு இருக்கு. அதனால தான் நான் இம்சை அரசு இருபத்தி நாலு மூணாம் புலிகேசன் சொன்னேன். ஆக இப்படி வரும் இதே நேரத்தில் இன்னொன்னு ராத்திரி ரெண்டு மணி வரைக்கும் நடக்குதுங்க. பதினாறாம் தேதி தாக்கல் பண்றான், பதினேழாம் தேதி ராத்திரி ரெண்டு மணி வரைக்கும் பாராளுமன்றத்தில் இந்த புதிய சட்டத்தை கொண்டு வந்ததை எதிர்த்து திமுக உள்ளிட்ட எதிர்கட்சிகள் எல்லாம் கிழி கிழின்னு கிழிக்கிறான். கடைசியா சபாநாயகர் எதிர்க்க ஓம் பிர்லா எதிர்க்க இந்த மசோதா நகலை கிழிச்சு எறிஞ்சிட்டு வந்துட்டான். அவன் மெஜாரிட்டி வச்சுட்டு பாஸ் பண்ணிட்டான். இன்னொன்னு பண்ணான் அணுசக்தி துறையில, அதுக்கு பேர் என்னன்னா சாந்தி, sustainable harness advancement of nuclear power energy of India, transformation India அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த திட்டத்தையும் இதே பில்லோட சேர்த்து போடுறான். இந்தியாவில் அணுசக்தி துறையை அதை அதை போட்டு ஒரு வாரம் ஆகல, நேத்து வேலையை துவங்கிட்டான் அதானி. அதானி வேலையை துவங்கிட்டான். உத்தரப்பிரதேசத்தில் எட்டு அணு உலை மின்சாரம் தயாரிக்கிறதுக்கான ரியாக்டர் போட்டிருக்கான். இந்த பத்து ஆண்டுகள்ல பதினாறு லட்சம் கோடி ரூபாய் கார்பரேட்டுகளுக்கு வரிய கடனை தள்ளுபடி பண்ணியிருக்கக்கூடிய ஒரு அயோக்கியத்தனமான ஆட்சி கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய இந்த விவசாய தொழிலாளர்களின் வேலையை, வாழ்வுரிமையை பாதிக்கக்கூடிய நடவடிக்கை எடுத்திருக்கிறது என்று சொன்னால் அதை கண்டிக்கணுமா வேண்டாமா? ஒரு மாநிலத்துடைய முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி தம்பிதுரை அங்க பேசுறாரு. அந்த எம்ஜி என்ல இருக்கிறதுல அந்த நேஷனல் சொல்லக்கூடிய எண்ணெய் நடுவுல பூந்துட்டான், இல்லைன்னா அது எம்ஜிஆர்னு பேர் வந்திருக்கும், காங்கிரஸ் அந்த மாதிரி செஞ்சிருச்சுன்னு பேசிட்டு இந்த திட்டத்தை ஆதரிக்கிறேன்னு வரான். கடுமையான நிர்பந்தம்.
இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அந்த பேரை நீக்கிறது தப்பு தான், தவிர்த்திருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்ற. கிட்டத்தட்ட அடிமை என்று கோஷம் போட்டதற்கு காரணம் இருக்கிறது. அடிமைகளாக பிஜேபி சொல்ல நேற்று ஒப்பந்தம் போட்டிருக்கானா, என்ன ஆக போகுதுன்றது வேற. இன்றைக்கு அப்படிப்பட்ட நிலைமையில பிரதான எதிர்கட்சி இங்க பிஜேபி தலைவர்கள் நாலு கோடி நாகேந்திரன், நாலு கோடி நாகேந்திரன் அவர் ஏராளமா பேசிட்டு இருக்காரு இந்த ஆட்சியை பத்தி, ஊழலை பத்தி. ஊழலை பத்தி பேசுவதற்கு பிஜேபிக்கு எந்த தகுதி இருக்கிறது? ஏராளமான விஷயங்கள் கணக்கே காட்ட முடியாது என்று பிரதமர் நிதிக்கு பல ஆயிரம் கோடி, இந்த இருபத்தி நாலு இருபத்தஞ்சுல மட்டும் ஆறாயிரம் கோடி ஏழு தேர்தல் அறக்கட்டளை பேர்ல பிஜேபி பேர்ல வாங்கி தேர்தல் கமிஷனுக்கு கணக்கு கொடுத்திருக்கான். கிட்டத்தட்ட பத்தாயிரம் கோடி கட்சிக்கு நிதி வைத்திருக்கக்கூடிய அயோக்கியர்கள். மிரட்ட வேண்டியது, ஈடி அனுப்ப வேண்டியது, கொள்ளை அடிக்க வேண்டியது, தேர்தலில் பயன்படுத்த வேண்டியது, இப்படியான ஈனப்பழப்பு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த பிஜேபி, அதற்கு ஆதரவு தரக்கூடிய அதிமுக, இவர்களை வரக்கூடிய தேர்தல் களத்திலே ஓட ஓட விரட்ட வேண்டும். அதற்கான துவக்கமான போராட்டம் தான் இந்த போராட்டம் என்பதை சொல்லி அதற்கு அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடை.